ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சோளம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. சோளம் வந்து நல்லாவே முளைச்சி வந்துடுச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டாவது தண்ணி விடணும். அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நைட்டே பார்த்தீங்கன்னா கரண்ட் இருந்துச்சு. சரின்னு சொல்லி எடுத்து விட்டுட்டோம். 3 வயல் தான் பாஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சு. இன்னும் 1.5 வயல் பாக்கி இருக்குது. அதை என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு காலையில் பார்த்தேன், மோட்ரு கன்று வந்துருச்சு. காலையில் டைம் எடுத்து விட்டோம் அப்படின்னா சூப்பராக பாயுங்க. மத்தியானம் வந்து நிலம் சூடேறிடுச்சுன்னா பாயறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடும். இன்னொன்று வெய்ய நேரத்தில் தண்ணி பாய்க்கிறது அவ்வளோவா நல்லதில்லை. அதனால சரின்னு சொல்லிட்டு தான் காலையிலேயே வந்து எடுத்து விட்டுட்டேங்க. பாஞ்சிட்ருக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சோளப்பயிர் வந்து பார்த்தீங்கன்னா விசு கணக்கு போட்டு அறுத்து காய வச்சு விசு கணக்கு போட்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் 500 ரூபா வரைக்கும் போகுது. அதே மாதிரி பாத்தி பாத்தியாகவும் விற்றுக்கலாம். நம்ம தேவைக்கு வேணுங்கிறத போரும் வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை இல்லாததுக்கு எல்லாமே ரேட் அதிகமாக தாங்க போயிட்டுருக்கு. பார்ப்போம், வளர்ந்ததுக்கப்புறம் அதோட ரேட் எப்படி இருக்குது, எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வர வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு என் சேனலை ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.